போதேந்திராள் அப்படிங்கிறவர் எனக்கு தெரியவே தெரியாது. அவரை வந்து இந்த உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஃபேமஸ் ஹரிகதா காலக்ஷேபம் பண்ணுறவங்க திருமதி விசாகா ஹரி, அவரோட ஹஸ்பண்டு ஸ்ரீ ஹரி அப்படியோட அவரோட உபதேசம் இல்லை உபன்யாசத்தை கேட்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிது. அது கேட்டுகிட்டே இருக்கும்பொழுது ஆக்சுவலாக அது ஒரு சிடி, அது பார்த்துட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஏதோ ஒன்று ட்ராவல் ஆச்சு. ஏன் நம்ம இதை நாடகமாக எடுக்கக்கூடாது, இதையே நான் ராமநாமத்தை பற்றி அப்படி சொல்லியிருக்காரே பகவான் நாம போதேந்திராள், இதையே நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு தானே உள்ளுக்குள்ளே போச்சு. அது எது போக வச்சதுன்னுலாம் எனக்கு தெரியாது, போச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்துட்டு அதை பார்த்தோம். நான் மனசில் நினச்சின்னு இருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாயால் சொன்னார், ஏன் நீங்கள் வந்து உங்களோட 25th ஆனிவர்சரிக்கு இவரோட சரித்திரத்தை நாடகமாக போட்டால் என்ன அப்படின்னு கேட்டார். என்னோட எண்ணமும் அவரோட வார்த்தையும் அந்த இடத்துல சிங்க் ஆச்சு. சிங்க் பண்ண வச்சார். என்னை அப்படியே ஒரு ஆன்மீக பாதைக்கு மாற்றி எடுத்துட்டு போனவர் தான் பகவான் நாம போதேந்திராள்.